நாகை அருகே ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோகூர் புனித அந்தோணியார் ஆலய திருத்தேர் பவனி. ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் சாம்பிராணி சட்டி ஏந்தி மனமுருகி வழிபாடு.
ஒருங்கிணைந்து
போல தூய ஆவியாருடைய விசுவாசத்தின் ஒளியால் எங்களை நிரப்புவீராக.
நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூரை அடுத்த கோகூரில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித அந்தோணியார் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் ஆண்டு திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமரிசையாக நடைபெறும். இந்த ஆண்டிற்கான ஆண்டு திருவிழா கடந்த ஜூன் நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மின் அலங்கார பெரிய தேர்பவனி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனையொட்டி மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் அந்தோணியார், மாதா, சம்மனசு ஆகியோர் எழுந்தருளினர். முன்னதாக ஆலய பங்கு தந்தை தேவசகாயம் தலைமையில் நவநாள் ஜெபம் உள்ளிட்ட சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. பின்னர் சப்பரத்தை புனிதம் செய்து துவக்கி வைத்தார். ஆலய வளாகத்தில் இருந்து துவங்கிய சப்பரம் வாத்திய இசை முழக்கத்தோடு முக்கிய வீதிகள் வழியே வலம் வந்து மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் பங்கேற்று சாம்பிராணி சட்டியை கையில் ஏந்தியபடியும் ஆடு, மாடு, கோழி உள்ளிட்டவற்றை காணிக்கையாக வழங்கியும் தங்களது நேர்த்திக்கடன்களை செலுத்தினர். இந்த தேர்பவனியில் சுற்று வட்டாரமின்றி வெளி மாவட்டத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று புனித அந்தோணியாரை மனமுருகி வழிபட்டனர்.
வணக்கம். கோகூர் திருத்தலம் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். நாகை மாவட்டத்திலிருந்து இருபது பத்து கிலோமீட்டர் அருகிலே கோகூர் திருத்தலமானது அமைந்துள்ளது. புனித அந்தோணியார் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தூண்டில் பெரியவருக்கு கிடைத்து ஆலயம் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையோடு ஆலயமானது கட்டப்பட்டது. இன்று மிக பிரம்மாண்டமான திருவிழாவானது நடைபெற்றது. இந்த திருவிழாவில் ஐந்து லட்சத்திற்கும் மேலாக மக்கள் பல ஊர்களிலிருந்து கலந்து கொண்டார்கள். ஆடு சமைத்து அவர்கள் தங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்தார்கள். காணிக்கை பொருட்களை கொடுத்து அதன் மூலமாக தங்களுடைய நன்றியை செலுத்தினார்கள். எல்லா மக்களும் நிறைய புனித அந்தோணியார் அருள் வளங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைய வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். எனவே தான் இந்த கோகூர் ஆலயத்திற்கு அந்தோணியாரை நோக்கி எல்லா மக்களும் ஜாதி மத பேதம் பாராமல் அனைத்து மக்களும் இங்கு வந்து கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். ஆகவே அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய நிகழ்வுகள் சிறப்பு திருப்பலியானது நாகை மறைவட்ட அதிபர் அவர்கள் தலைமையில் கூட்டுப்பாடல் திருப்பணியானது நடைபெற்றது. இங்கு வந்து ஒரு சிறப்பு என்னவென்றால், மக்கள் அனைவரும் இந்த சாம்பிராணி சட்டைகளை கைகள் ஏந்தி கொண்டு கருப்பு சட்டை அணிந்து கொண்டு அவர்கள் வேண்டுதலை செலுத்திக் கொண்டே இருப்பார்கள். அதான்.
ஆகவே அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அருள் சகோதரர்கள் இங்கு மிக அருமையாக எல்லாவற்றையும் ஒருங்கிணைந்து கண்காணித்துக் கொண்டு வருகிறார்கள். சட்டம் ஒழுங்கு கண்காணித்துக் கொண்டு வருகிறார்கள். ஆகவே காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் குறிப்பாக
ஒளிர்வித்தது போல தூய ஆவியாருடைய விசுவாசத்தின் ஒளியால் எங்களை நிரப்புவீராக. ஆண்டவரே, தூயவரான தந்தைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து உமக்கு உரியதே. தருகின்ற ஆண்டவர் இவர் அளிக்கும் இந்த அன்பு விருந்துக்கு அழைக்கப்பட்ட நாம் அனைவரும் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு எழுந்தருள.
சிறப்பிக்க இங்கே குழுமியுள்ள நாங்கள் அனைவரும் இறை அன்பு, பிறர் அன்பு, ஆழ்ந்த விசுவாசம், அருள்நிறை வாழ்வு யாவும் நிரம்ப பெற்றிட வேண்டும் என்று இறைவாவை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்களை வழிநடத்தி காத்தருளும்.
தொழிலாளர்
அப்படியே அமைதியா இருங்க.
தெளித்து பங்கு தந்தை அவர்கள் தேரினை புனிதம் செய்கிறார்கள்.
கீழே கேபிள் இருக்கு.
மாதர் அப்படின்னு பார்க்கலாம். அப்படியே நிறுத்துங்க, முட்டுக்கால் போட்டுங்க. அந்தோணியார் தேரு ஆலயத்துக்கு முன்பாக நேராக நிப்பாட்டுங்க. வேன் நேரா.
இந்த திருப்பலியானது ஒப்புக்கொடுக்கப்படுகிறது. வேளாங்கண்ணி மத்தியராஜ் உடல் உள்ள நலனுக்காகவும் நற்படிப்பிற்காகவும் குடும்பத்தில் அமைதி நிலவவும் இவர்களுக்காக இந்த திருப்ப.
உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள Vidiyal Tamil News சேனலை subscribe பண்ணுங்க.